ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து என்னென்னா manathakkali கீரை. அதாவது இதுக்கு வந்து manathakkali, மணித்தக்காளி, சுக்குட்டி கீரை, அப்புறம் வந்து கருப்பு ம manathakkali கீரை அப்படின்லாம் நிறையா வந்து நேம் இருக்குது. இந்த கீரை வந்து நீங்கள் வந்து பறிக்கும்போது என்னென்னா வாட்டர் கண்டென்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. ஸோ அதனால வந்து இந்த கீரையில் வந்து நிறைய மினரல்ஸ் இருக்குது. என்னோடய கார்டனில் வந்து எவ்வளோ Water Flow எந்த இடத்துல அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நல்லாவே சூப்பராகவே வளரும். ஸோ அதனால வந்து நீங்கள் கார்டனில் வந்து சூப்பராக வளர்க்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் கிடையாது.
அம்மா எங்கே போறீங்க?
ஸோ நீங்கள் வந்து தாராளமாக வந்து கிச்சன் கார்டனில் வந்து க்ரோ பண்ணலாம்.
ஐயோ, அன்னைக்கு மாதிரி ஒரு நாலு பக்கெட்டு.
கடைசியாக வந்து எனக்கு வந்து ஒரு கட்டு கீரை, ஒரு கை கைப்பிடி கீரை வந்து கிடைச்சாங்க.
ஸோ இப்போதான் அவர் இருப்பாரு.
இவங்களை வந்து என்னென்னா இந்த அல்சர் பேஷண்ட்லாம் இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு சூப்பரான வந்து பெஸ்ட்டு ரெமிடியாக இருக்கும்.
சரி போயிட்டு வாங்கிட்டு வாங்க, காசு போட்டு குளிச்சுட்டு போகலாம். போய்.
ஸோ manathakkali try பண்ணி பாருங்க உங்கள் கார்டனில். Thank you, bye.